ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to omshakthimedia. இது வரைக்கும் நாம் பால் திரிஞ்சு போச்சுன்னா அதை கீழே தான் ஊற்றிருக்கோம். ஆனால் இப்போ அதை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் ஒரு reuseidea பண்ணலாங்க. அதுக்கு 2 டம்ளர் ரவை, 1.25 டம்ளர் சீனி இருந்தால் போதுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு 2 ஸ்பூன் நெய் விட்டு எடுத்து வச்சுருக்கிற ரவையை நல்லா வறுத்துக்கலாங்க. எல்லா ரவையும் ஒன்று போல் வறுபடுற மாதிரி நல்லா 5 நிமிஷத்துக்கு கை விடாமல் கிளறி விடணுங்க. நெய்யில் வறுத்தா நல்லா மணமாக இருக்குங்க. ரவை நல்லா வறுபட்டுருச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ரவையை நல்லா வறுத்துக்கிறணுங்க. இதை தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாங்க. அடுத்ததாக திரிஞ்ச பால் எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடணுங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இதில் நாம் வறுத்து வச்சுருக்கிற ரவையை கொட்டி நல்லா கைவிடாமல் கிளறி விடணுங்க. பாலும் ரவையும் ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறி விடணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடணுங்க. இப்போ ரவை நல்லா வெந்துருச்சுங்க. இதில் நான் 1.25 டம்ளர் சீனி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. சீனி சேர்த்து கிளற கிளற கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்குங்க. அதை கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சமாக கெட்டி ஆகிக்கிட்டே வருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க. கைவிடாமல் கிண்டணுங்க, இல்லைன்னா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குங்க. இந்த சமயத்தில் இனிப்பு சுவையை தூக்கி காட்டுறதுக்காக கொஞ்சமாக ஒரு அரை பிஞ்ச் அளவுக்கு சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இதில் வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூன் போல் நம்ம சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க. இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுக்கலாங்க. நாம் செஞ்சு வச்சுருக்கிற ஸ்வீட்டை இந்த நெய் தடவின பிளேட்டில் கொட்டிக்கலாங்க. இதை அப்படியே கரண்டியை வச்சு நல்லா சமப்படுத்தி விட்டுறலாங்க. அதை 1 மணி நேரம் அப்படியே செட்டாக விட்டுறலாங்க. பாருங்கள், நல்லா செட் ஆயிடுச்சு. இதை நமக்கு தேவையான ஷேப்பில் பீஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஸ்வீட் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. இனிமே பால் திரிஞ்சு போச்சுன்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஸ்வீட்டாக மாற்றி அசத்துங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.